இந்த பதிவு ஆன்மீகமும் அறிவியலும் சேர்ந்து சொல்லும் ஒரு விளக்கம். யாரையும் புண்படுத்தும் நோக்கம் இல்லை. நம்ம வாழ்க்கையில் சில நேரங்களில் அவங்க சாபம் விட்டாங்க, அதனாலதான் இதெல்லாம் நடக்குதுன்னு கேள்வி வரும். ஆனால் சாபம் உண்மையிலேயே பலிக்குமா? அதுக்கு பின்னால் உள்ள தெய்வீகமும் அறிவியலும் சேர்ந்து சொல்லும் உண்மையை இன்று பார்ப்போம். சாபம் என்பது ஒருவரின் கோபம் அல்லது குற்றத்திற்கு எதிரான ஒரு வார்த்தை மட்டும் அல்ல. அது ஒரு ஆற்றல் அதிர்வு, எனர்ஜி வைப்ரேஷன். முனிவர்கள், சித்தர்கள் சொன்னபடி ஒரு வார்த்தை உண்மையான ஆற்றலுடன் வெளிவரும்போது பிரபஞ்சத்தில் செல்லும். அந்த ஆற்றல் அதற்குரிய மனநிலை கொண்ட நபருக்கு மட்டுமே தாக்கும். இதன் விளைவு உடனடியாகவும் சில நேரங்களில் காலப்போக்கில் தோன்றவும் செய்யலாம். அதுவே சாபத்தின் உண்மையான சக்தி. அறிவியல் ரீதியில் பார்த்தால் சாபம் என்பது நெகட்டிவ் தாட் எனர்ஜி. நமது கோபம், வெறுப்பு, அச்சம் போன்ற எண்ணங்கள் ஒரு பயோ எலக்ட்ரோமேக்னெட்டிக் ஃபீல்ட் போல வெளியேறுகிறது. அந்த எனர்ஜி மற்றவரின் மைண்ட் எனர்ஜி ஐ தாக்கும்போது அவருடைய வாழ்க்கையில் பாதிப்பு தோன்றலாம். ஆனால் நமது மனம் தூய்மையாகவும் நம்பிக்கையோடும் இருந்தால் அந்த நெகட்டிவ் வைப்ரேஷன்ஸ் ரிஃப்ளெக்ட் ஆகி பலிக்காது. அதேபோல் சாபம் எட்டாது என்பது அறிவியல் விளக்கம். சாபம் எல்லாருக்கும் ஒரே மாதிரி செயல்படாது. அதற்கு மூன்று காரணங்கள் உள்ளன. ஒன்று, சாபம் கொடுப்பவரின் ஆற்றல், ஆன்மீக சக்தி அதிகமானவரின் வார்த்தை பிரபஞ்சத்தில் அதிர்வாக செயல்படும். இரண்டு, சாபம் பெறுபவரின் கர்ம நிலை, அவருடைய கடந்த கால செயல்கள், வாழ்க்கை நிலை அந்த ஆற்றலை ஏற்குமா இல்லையா என்று தீர்மானிக்கும். மூன்று, தெய்வ அனுமதி மற்றும் காலம். காஸ்மிக் டைமிங் இல்லாமல் எந்த எனர்ஜியும் நீண்ட காலம் செயல்படாது. அதனால் சில நேரங்களில் சாபம் உடனே பலிக்குமா, சில சமயங்களில் எட்டாமல் போகுமா என்பது இதிலேயே தெளிவாகிறது. இப்படி நண்பர்களே, சாபம் என்பது கோபத்துக்காக இல்ல, காஸ்மிக் எனர்ஜி அதிர்வாக கர்மா டிவைன் சிஸ்டம் உடன் சேர்ந்து செயல்படும் ஒரு ஆற்றல். உண்மையில் சாபம் பலிக்குமா பலிக்காதா என்பது தெய்வத்தின் தீர்மானம். நம் மனம் தூய்மையா இருந்தால் எந்த தீய ஆற்றலும் நம்மை பாதிக்காது. நம்ம நம்பிக்கை, நம் கர்மம், நம் எண்ணம், அதுதான் நம்மை காப்பாற்றும் கவசம். அதனால சாபத்தைக் கண்டு பயப்படாதீங்க. உண்மையா இருங்க, நியாயமா நடங்க, தெய்வம் நம் பக்கம் இருக்கும். வீடியோ பிடித்திருந்தால் லைக், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீர்கள்.